இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியின் தலைமை செயலராக பதவியேற்றுக் கொண்டார் சரத் சௌகான். முதல்வரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். மின்துறை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஊழியர்கள் போராட்டம். பதவி உயர்வு வழங்க வலியுறுத்தல். இன்ஸ்டாவில் இளம் பெண்ணுக்கு ஆபாச படம், 2 வாலிபர்கள் கைது. புதுச்சேரி மின்துறையில் பணியாற்றும் ஊழியர்கள் பதவி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைமை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மின்துறையில் பணியாற்றும் லைன்மேன், உதவி லைன் ஆய்வாளர் ஆகியோருக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும், காலியாக உள்ள பதவி இடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மின்துறை பணியாளர்கள் 50க்கும் மேற்பட்டோர் தலைமை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களது கோரிக்கைகளை பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக நிறைவேற்ற கோரியும் கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து தங்களது கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றவில்லை எனில் பணிகளை புறக்கணித்து தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்கள் தெரிவித்தனர்.
வழங்காமல் இருப்பது கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், OST கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், CS மற்றும் ஹெல்பர் பதவிகளை அவர்கள் வைக்கும் பதவியை ரெகுலர் செய்திடு, ரெகுலர் செய்திடு. வயர்மன் பதவிகளை அல்லது ரெகுலர் முறையில் நிரப்பிடுக, நிரப்பிடுக, நிர்வாகமே நிரப்பிடுக. நடத்திடும், நடத்திடும். முற்றுகை.
புதுச்சேரியின் புதிய தலைமை செயலராக பதவியேற்றுக் கொண்ட சரத் சௌகான் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். புதுச்சேரியின் தலைமை செயலாளராக இருந்த ராஜீவ் வர்மா கடந்த மாதம் சண்டிகருக்கு மாற்றம் செய்யப்பட்டு அருணாச்சல பிரதேசத்திலிருந்து பணியாற்றி வந்த IAS அதிகாரி சரத் சௌகான் புதுச்சேரியில் தலைமை செயலராக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் புதிய தலைமை செயலராக பதவி ஏற்றுக்கொண்ட சரத் சௌகான் சட்டசபையில் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து பெற்றார்.
புதுச்சேரி கிருமாம்பாக்கம் அடுத்த ஈச்சங்காடு பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணா என்பவரின் மூன்றாவது மகன் சிவானந்தன் தனியார் கார் கம்பெனியில் ஊழியராக வேலை செய்கிறார். இவர் தனிப்பட்ட முறையில் பச்சை குத்தும் வேலையும் செய்து வந்தார். இவர் கஞ்சா விற்பது, அடிதடியில் ஈடுபடுவது உள்ளிட்ட பல பிரச்சனைகளில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று ஈச்சங்காடு வீட்டிலிருந்து தனியார் கார் கம்பெனிக்கு வேலைக்கு செல்ல தென்னந்தோப்பு வழியாக சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு முன்விரோதத்தின் காரணமாக மதலப்பட்டு பகுதியைச் சேர்ந்த மகி என்பவரின் கூட்டாளிகள் மொத்தம் 4 பேர் 2 மோட்டார் பைக்கில் கத்தியுடன் வழிமறித்து சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்த Kirumampakkam inspector Sajith, sub inspector Vijayakumar மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் SSP Swathi Singh, SP Bhaktavatsalam மற்றும் ஆய்வாளர் கலைச்செல்வன் கணேஷ், தடவியல் அதிகாரி சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையில் ஊரில் நடந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் ஏற்பட்ட மோதலால் நடந்ததாக கூறப்படுகிறது. மேலும் கிருமாம்பாக்கம் காவல்துறையினர் வழக்கு பதிந்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். இன்ஸ்டாகிராமில் பழகிய இளம்பெண்ணுக்கு ஆபாச படம் அனுப்பிய இரு வாலிபர்களை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியை சேர்ந்த இளம்பெண் ஒருவருக்கு இன்ஸ்டாகிராமில் அடையாளம் தெரியாத 2 பேர் மெசேஜ் அனுப்பினர். பின்னர் அந்த இளம்பெண்ணும் அவர்களுடன் பேசி பழகி நண்பர்கள் ஆகினர். இந்த நிலையில் அந்த இளம்பெண்ணுக்கு அவர்கள் ஆபாச புகைப்படங்களையும் ஆபாச குறுந்தகவல்களையும் அனுப்பினர். இதனால் அதிர்ச்சியடைந்த இளம்பெண் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் தியாகராஜன் தலைமையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் சென்னை மௌலிவாக்கத்தை சேர்ந்த லோகேஷ், திருவள்ளூர் மாவட்டம் பாக்கத்தை சேர்ந்த கூக்கன் என்பது தெரியவந்தது. அதையடுத்து அவர்கள் இருவரையும் சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். கொத்தபுரி நத்தம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கிரில் பொருத்துவதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்பியூன் கொத்தபுரி நத்தம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அமைந்துள்ள கட்டிடத்தின் கீழ்த்தளம் மற்றும் முதல் தளத்தில் மாணவர்களின் பாதுகாப்பிற்காக கிரில் பொருத்துவதற்கு ரூபாய் 6,12,000 மதிப்பீட்டிலான பூமி பூஜைக்கான பணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுவை பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் கோட்டம் 2 செயற்பொறியாளர் சுப்புராயன், உதவி பொறியாளர் விக்டோரியா, கல்வித்துறை முதன்மை கல்வி அதிகாரி தனசெல்வம் நேரு, பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளர் கருணாகரன், பள்ளி தலைமை ஆசிரியர் லட்சுமிகாந்தன், ஆசிரியர்கள், கட்டிட ஒப்பந்ததாரர்கள் ராஜ்குமார் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்ட வானூர் ஒன்றிய 65 துணை பஞ்சாயத்து தலைவர்கள். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே உள்ள சேமங்கலம் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் தசரதன். சேமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட எடப்பாளையம், சேதனப்பட்டு, விநாயகபுரம், ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் உள்ளடக்கிய சேமங்கலம் ஊராட்சியில் சுமார் 3000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். கடந்த 3 ஆண்டுகளாக சேமங்கலம் ஊராட்சியில் பொதுமக்களின் அத்தியாவசிய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான சாலை, சாலையோர மின்விளக்கு, குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யாமல் அலட்சியம் காட்டி வருவதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் சேமங்கலம் பஞ்சாயத்து தலைவர் தசரதன் பஞ்சாயத்து அரசு சார்பில் செய்யப்பட்ட பணிகளுக்கு காசோலை பெறுவதற்கு துணைத் தலைவர் ரம்யா விஜயமூர்த்தி ஒப்புதல் தர மறுப்பதாகவும் பணிகளை தொடர இடையூறாக இருப்பதாகவும் கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதன் அடிப்படையில் துணைத் தலைவரின் காசோலையில் கையெழுத்திடும் அதிகாரம் ரத்து செய்யப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வானூர் ஒன்றிய துணைத் தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் 65 பஞ்சாயத்தை சேர்ந்த துணை பஞ்சாயத்து தலைவர்கள் இன்று வானூர் ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு புதுச்சேரி திண்டிவனம் சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திடீர் சாலை மறியலால் இப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மேலும் துணைத் தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் நடத்திய திடீர் சாலை மறியலால் அப்பகுதியில் சிறிது நேரம் பதட்டமான சூழல் நிலவியது.
கடமை செய், கடமை செய். தமிழக அரசு, தமிழக அரசு, கடமை செய், கடமை செய், கடமை செய், கடமை செய். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தலைவர் மீது.
புதுச்சேரி ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு ரூபாய் 3,91,69,589 மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகள், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி புதுச்சேரி சட்டப்பேரவையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி காரைக்கால் மாவட்டத்தை சேர்ந்த பயனாளிகளுக்கு ரூபாய் 3,91,69,589 மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் தொடர் நோய் சிகிச்சைக்காக 17 பயனாளிகளுக்கு 10,70,000 ரூபாயும், ஏழை பெண்களின் திருமண உதவித்தொகைக்காக 45 பயனாளிகளுக்கு 44,50,000-உம், கருவுற்ற தாய்மார்கள் 33 பயனாளிகளுக்கு 4,44,000 ரூபாயும் வழங்கப்பட்டது. இதேபோல் பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் முதல் தவணைக்கு 6 பயனாளிகளுக்கு 11 லட்சம், இரண்டாவது தவணைக்கு 38 பயனாளிகளுக்கு 75 லட்சம், மூன்றாவது தவணைக்கு 12 பயனாளிகளுக்கு 12 லட்சமும் வழங்கப்பட்டது. மேலும் கலப்பு திருமணம் திட்டத்தின் கீழ் 10 பயனாளிகளுக்கு 25 லட்சம் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் சேமிப்பு தொகையாக செலுத்தப்பட்டு பண வைப்பு தொகைக்கான பத்திரம் வழங்கப்பட்டது. இதேபோல் காரைக்கால் மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவ மாணவிகளுக்கு கல்வி தொடர்பாக பல்வேறு வகையான உதவித்தொகை 2,09,04,589 தொகை பயனாளிகள் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார், ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், உதவி இயக்குநர் மதன்குமார் மற்றும் துறை அதிகாரிகள், பயனாளிகள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி காமராஜர் சாலை பகுதியில் குப்பைகளால் அடைபட்டிருந்த உப்பனாறு வாய்க்காலை சீரமைத்துக் கொடுத்த பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனுக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி காமராஜர் சாலையில் குறுக்கே அமைந்துள்ளது உப்பனார் வாய்க்கால். இந்த வாய்க்கால் குப்பை மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளால் அடைபட்டு கழிவுநீர் தேங்கி நின்றது. இதனால் கொசுக்கள் அதிகமாகி நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டது. இந்த நிலையில் அடைபட்டிருந்த குப்பைகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனுக்கு கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று வாய்க்கால் சுத்தம் செய்யப்பட்டது. இதனையடுத்து அப்பகுதி மக்கள் அமைச்சருக்கும் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்ட ஜெயக்குமார் குழுவினருக்கும் தங்களது நன்றியை தெரிவித்துள்ளனர். காங்கிரஸ் கட்சியின் முத்தியால்பேட்டை தேர்தல் பொறுப்பாளராக ஈரம் ராஜேந்திரன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். முத்தியால்பேட்டை தொகுதி மக்கள் சேவகர் ஈரம் ராஜேந்திரன் முத்தியால்பேட்டை மார்க்கெட் பகுதியிலிருந்து புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகம் வரை சுமார் 2000 இளைஞர்களுடன் இருசக்கர வாகன பேரணியாக சென்று காங்கிரஸ் பேரியக்கத்தில் காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவர் AV Subramaniam, துணைத் தலைவர் தேவதாஸ், காங்கிரஸ் சட்டமன்ற தலைவர் வைத்தியநாதன் MLA, முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், கமலக்கண்ணன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் RKR Anantharaman, MNR Balan இவர்களின் முன்னிலையில் காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைந்தார். நிகழ்ச்சியினை முத்தியால்பேட்டை காங்கிரஸ் கமிட்டி ஏற்பாடு செய்திருந்தது. இதில் PCC Thiagarajan, வட்டார தலைவர் கிருஷ்ணராஜ் மற்றும் வட்டார தலைவர் ஆனந்தபாபு மற்றும் மாநில சமூக ஊடக பிரிவு துணைத் தலைவர் இளம் பிரியன், மாநில இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் சதீஷ், மாவட்ட மற்றும் தொகுதி வட்டார நிர்வாகிகள் செல்வாம்பிகை, லட்சுமிகாந்தன், சுரேஷ், வேலு, மஞ்சுளா, தொகுதி மீனவர் அணி தலைவர் நாராயணசாமி, தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பிரசன்னா, ரிசர்ச் விங் தலைவர் மகேஷ், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் வில்சன் ராஜ், திவாகர், ஹரி, ராமகிருஷ்ணன், பார்த்திபன், சக்தி, அரவிந்த் மற்றும் அனாஸ் உடனிருந்தனர்.
வில்லியனூர் பெரியபேட் அரசு தொடக்கப்பள்ளியில் ரூபாய் 16 லட்சம் செலவில் புதிய கழிப்பறையை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரியபேட் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் வசதிக்காக ரூபாய் 16 லட்சம் செலவில் புதிதாக கழிப்பறை கட்டப்பட்டது. புதிதாக கழிப்பறை கட்டப்பட்டதை பள்ளிக்கல்வித்துறை துணை ஆய்வாளர் வட்டம் 4 அமல்ராஜ் லீமாஸ் முன்னிலையில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ரேணுகா, ஆசிரியர்கள் மணிமாறன், வெங்கடேசன், கிரிஜா, குணவதி மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் அங்காளன், பழனிசாமி, ஹரிகிருஷ்ணன், விஜிகுமார், சிவா, ராஜா, திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் செல்வநாதன், தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால் ஹனீப், வர்த்தக அணி அமைப்பாளர் ராமன், ஹாலித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வணிகவியல் பள்ளிகள் சங்கம் சார்பில் தட்டச்சு போட்டித் தேர்வு இன்று வள்ளலார் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி லாஸ்பேட் வளாகத்தில் லாஸ்பேட் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் தட்டச்சு போட்டித் தேர்வின் முதல் அணியை துவக்கி வைத்தார். தட்டச்சு ஆங்கிலம் இளநிலை முதுநிலை, தமிழ் தட்டச்சு இளநிலை முதுநிலை மாணவர்கள் 1500க்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்றனர். அனைத்து மாணவ மாணவியரும் பிப்ரவரி 24, 25ஆம் தேதியில் நடைபெறும் அரசு தட்டச்சு தேர்வில் பங்கேற்க உள்ளனர். அரசு தட்டச்சு தேர்வு வரும் 24 மற்றும் 25ஆம் தேதியில் மோதிலால் நேரு தொழில்நுட்ப கல்லூரி, மகளிர் தொழில்நுட்ப கல்லூரி, மணக்குள விநாயகர் தொழில்நுட்ப கல்லூரி, பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரிகளில் நடைபெறும். போட்டித் தேர்வில் பிழையின்றி தட்டச்சு செய்த மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்படும். இந்த போட்டித் தேர்வு நடைபெற செய்வது மாணவ மாணவிகளுக்கு அரசு தேர்வில் பங்கேற்பதற்கு ஓர் முன்மாதிரியாக அமையும். மாணவ மாணவியர்கள் பயமில்லாமல் தட்டச்சு செய்வதற்கு பெரும் உதவியாக இருக்கும். புதுச்சேரி ஆளுநராக பொறுப்பேற்று 3 ஆண்டு நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து தமிழிசை சவுந்தரராஜனை முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார். மேலும் பட்ஜெட்டுக்கான ஒப்புதலையும் பெற்றார். புதுச்சேரி சட்டமன்றத்தின் பட்ஜெட் கூட்டம் வரும் 22ஆம் தேதி கூடுகின்றது. அன்றைய தினம் அரசின் அடுத்த 3 மாத அரசு செலவினங்களுக்கான இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி பேரவையில் தாக்கல் செய்கிறார். இந்த நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி ஆளுநர் மாளிகைக்கு சென்று தமிழிசை சவுந்தரராஜனை சந்தித்தார். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் நிறைவு செய்து இன்று 4ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளதை அடுத்து அவருக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து வரும் 22ஆம் தேதி புதுச்சேரி பேரவையில் தாக்கல் செய்யவுள்ள இடைக்கால பட்ஜெட்டுக்கான கோப்புக்கு ஒப்புதல் பெற்றார். மேலும் மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்னதாக செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்கள் மற்றும் அரசின் பணிகள் மற்றும் நிதி நிர்வாகம் உள்ளிட்டவை குறித்தும் விவாதித்ததாக தெரிகிறது.
வில்லியனூர் விவேகானந்தர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி முன்னாள் மாணவர் பேரவையின் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் குழுவின் சார்பாக சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. வில்லியனூர் விவேகானந்தர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி முன்னாள் மாணவர்கள் பேரவையின் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் குழுவின் சார்பாக சங்கமம் நிகழ்ச்சி வில்லியனூர் புறவழி சாலையில் உள்ள தனியார் மஹாலில் நடைபெற்றது. இதில் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் குழுவின் சார்பாக முன்னாள் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஆசிரியர்கள் சுப்பதேவராசு, மனோகரன், மாணிக்கம், பார்த்தசாரதி, ஜெயபால், அனுமந்தன், தியாகராஜன், பாலபாஸ்கரன், வெற்றிவேல், வைரக்கண்ணு, புலவர் வெங்கடேசன், முன்னாள் மாணவர்கள் அருள்ஜோதி, பரசுராமன் மற்றும் 60க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அனைத்து உறுப்பினர் குழுவின் சார்பாக மதிய உணவு வழங்கப்பட்டது. அனைவரையும் குழுவின் தலைவர் சரவணன் வரவேற்பு அளித்து நினைவு பரிசு வழங்கினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியின் தலைமை செயலராக பதவியேற்றுக் கொண்டார் சரத் சௌகான். முதல்வரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். மின்துறை பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஊழியர்கள் போராட்டம். பதவி உயர்வு வழங்க வலியுறுத்தல். இன்ஸ்டாவில் இளம் பெண்ணுக்கு ஆபாச படம், 2 வாலிபர்கள் கைது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.